வணக்கம் மக்களே. ஒரு அதிர்ச்சியான தகவலை தான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். கடந்த ஒன்றரை மாதத்தில், அதாவது ஐம்பது நாட்களில் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பது பேர்த்துக்கு வந்து நாய்க்கடி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியும், இதில் வந்து மூன்று பேர் வந்து இந்த நாய்க்கடியினால் ரேபிஸ் தொற்றுனால இறந்துட்டாங்க அப்படிங்கிற செய்தி இன்றைக்கி பத்திரிகையில் பார்க்க முடியுது. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நாய்க்கடி கடித்தா என்ன செய்யணும், நம்மளை எப்படி காப்பாற்றிக்கிறணும், அதுக்கு என்னென்ன தடுப்பூசிலாம் செய்யணும் அப்படிங்கிறதான் எனக்கு தெரிஞ்ச சில தகவலில் பத்திரிகை மூலம் பெறப்பட்ட தகவலை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். தமிழகத்தில் வந்து கடந்த ஐம்பது நாட்களில் எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பது பேர், அதாவது seventy seven thousand five forty, எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பது பேர் வந்து இந்த நாய்க்கடிக்கு உள்ளாயிடலாங்க. தெருநாய் இருக்கு பார்த்தீங்களா, அது இந்தியாவில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து தெருநாய்க்களை கொல்றது அப்படிங்கிற அந்த சட்டத்தை ஏற்றிருக்காங்க. அதுபடி வந்து அது துன்புறுத்தினாலோ அது கொலை செஞ்சாலோ வந்து இரண்டாண்டு சிறை அப்படிங்கிற சட்டத்தை வந்து பார்லிமெண்ட்டு இயற்றியிருக்கு. இதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் என்னங்கிறத நான் வேற ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இந்த செ செய்தியில் உள்ள கருத்துக்களை மட்டும் நம்ம பார்ப்போம். இந்த எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பது பேர்த்தில் மூணு பேர் இறந்து ரா ரேபிஸ் பாதிப்பு ஏற்பட்டு இறந்ததுக்காக தகவல் சொல்கிறாங்க. இதில் கன்னியாகுமரியில் ரெண்டு பேரும் நாமக்கல்லில் ஒருத்தரும் இறந்தது இறந்ததாக பொது சுகாதாரத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது தெருநாய்க்கள் வளர்ப்பு பிராணிகள் கடித்து காயமடையும் சம்பவங்கள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து அதிகரித்து தான் வருது. பொதுவாக ரேபிஸ் தொற்று வந்து செல்ல பிராணிகளையும் மனிதர்களையும் காப்பதற்காக ஒரே வழி வந்து தடுப்பூசி மட்டும்தான். நாய்களை பொறுத்த மட்டும் வந்து பிறந்த முதல் ஆண்டில் வந்து ரெண்டு முறை ரேபிஸ் தடுப்பூசியும் அதை தொடர்ந்து வ ஒவ்வொரு ஆண்டும் வந்து அந்த தடுப்பூசியை ஓ செலுத்தணும். இது கட்டாயம். அப்படி இல்லாட்டினா அந்த நாய்களுக்கு வந்து ரேபிஸ் தொற்று ஏற்படும். அந்த ரேபிஸ் தொற்று பாதிக்கப்பட்ட நாய் வந்து மனிதர்களையும் வேறு விலங்குகளையும் ஆடு மாடுகளை கழி கடித்தால் அந்த விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் இந்த ரேபிஸ் தொற்று ஏற்படும் அப்படிங்கிறதான் வந்து வரலாற்று உண்மை, அறிவியல் உண்மையும் கூட சொல்லலாம். இப்போ வந்து ஆனால் தெருநாய்களுக்கு வந்து தெருநாய்களுக்கும் சில இடங்களில் செல்ல பிராணிகளுக்குமே என்ன செய்ய மாட்டாங்கன்னா இத்தகைய தடுப்பூசி முறையை வந்து தடுப்பூசியை போடுறதில்ல. இதனால் அவங்க வந்து அந்த பிராணிகள் வந்து மனிதர்களை கடிக்கும்போது ரேபிஸ் தொற்று பரவி இருதரப்புமே வந்து பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இங்கே சொல்லப்படுகிறது. அந்த வகையில் வந்து கடந்த ஆண்டில் மட்டும் மாநிலம் முழுவதும், அதாவது தமிழ்நாட்டில் மட்டுமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நாலு லட்சத்தி எண்பதனாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு பேர், கிட்டத்தட்ட ஃபோர் லேக்ஸ் எயிட்டி தௌசண்ட் அஞ்சு லட்சம் பேர் வந்து இந்த நாய்க்கடிக்கு உள்ளாகிருந்தா இருக்கும் அப்படின்னு. இந்த நாய்க்கடியில் அதிகமாக பாதிக்கப்பட்ட மாவட்டம் அரியலூர், கடலூர், ஈரோடு அப்படின்னும், சென்னையில் வந்து இருபத்தி நாலாயிரம் பேரும் கோயம்புத்தூரில் பன்னெண்டாயிரம் பேரும் இந்த நாய்க்கடிக்கு உள்ளாகினாராங்க அப்படிங்கிற இந்த செய்தியை பார்க்க முடியுது. அவர்களுக்கு வந்து உரிய நேரத்தில் தடுப்பூசி செலுத்தி கொள்ளாமல் காலதாமதமாக இருந்ததுனாலையும், அதாவது ரொம்ப அப்படியே இல்லை இது நாய்க்கடி தானே அப்படின்னு சொல்லி பக்கத்தில் ஏதாவது சுண்ணாம்பு அல்லது வேறு ஏதாவது க வாங்கி ஊசி போடாமல் இருந்தால் அந்த மாதிரி இருந்தவங்க, அலட்சியமாக இருந்தவங்கள நாற்பத்தி மூணு பேர் வந்து ரேபிஸ் பாதிப்பு ஏற்பட்டு இறந்துருக்கிறதா செய்திகள் வருது. அவர்களை பத்து பேர் வந்து பார்த்திங்கன்னா தாங்கள் வளர்த்த செல்லப்பிராணினாலே கடிபட்டு இறந்தாங்க அப்படிங்கிற செய்தியும் பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பிப்ரவரி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பது பேர் வந்து இந்த நாய்க்கடிக்கு உள்ளாகிறாங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. இது தொடர்பாக வந்து பொது சுகாதாரத்துறை இயக்குனர் செல்வநாயகம் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் ஆண்டுதோறும் நாய்க்கடியோட எண்ணி பாதிக்கப்படுறவங்க வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து இந்த எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்குது. அவர்கள் அனைவருக்கும் வந்து ரேபிஸ் தொற்று ஏற்படுவதில்லை. ஆனால் இந்த வைரஸ் பாதிக்கப்பட்ட நாய், ஆடு, மாடு, குதிரை, குரங்கு, பூனை, நரி, கீரி, ஓநாய், வௌவால் உள்ளிட்ட விலங்குகள் வந்து கடிக்கும்போது ரேபிஸ் தொற்று நேரிடுகிறது. தமிழகத்து முதலாம் மூன்று பேர் வந்து ரேபிஸ் தொற்றால் இறந்துருக்காங்க அப்படிங்கியும் இந்த ஆய்வு சொல்கிறது. மாநிலம் முழுவதும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் மருத்துவமனைகளை வந்து ஒரு லட்சம்க்கு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட ரேபிஸ் தடுப்பூசிகள் கையில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் இயக்குனர் சொல்கிறாரு. தெருநாய்கள் அல்லது செல்லப்பிராணிகள் கடித்தவர்களுக்கு வந்து நான்கு தவணை முறையில் இந்த தடுப்பூசியை செலுத்தணும். முதல் நாள் வந்து அதை கடித்த முதல் நாள் வந்து முதல் ஊசியும், மூன்றாவது நாள் அடுத்த தடுப்பூசியும், ஏழாவது நாள் அடுத்த மூணாவது தடுப்பூசியும், இருபத்தெட்டாவது நாள் கடைசி தடுப்பூசியும் போடணும். இதில் வந்து நீங்கள் ஒன்று விட்டு ஒன்று போடாமல் இருந்தாலும் சரி, அல்லது முழுவதும் போடாமல் இருந்தாலும் சரி, நீங்கள் இதனால் பாதிக்கப்பட்டு இறப்புக்கு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் அதே சமயத்தில் ஆழமாக கடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கு வந்து இம்யூனோகுளோபின் தடுப்பூசியும் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வகையில் பல்லாயிரக்கணக்கானவர் வந்து தடுப்பூசி செலுத்தப்பட்டு உயிர் காக்கப்படுகிறது. விழிப்புணர்வு தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வெறிநாய் கடிக்கு பின்னாடி வந்து மிகப்பெரிய அரசியல் இருக்குங்க. இது வந்து இந்த பீட்டான்னு ஒரு அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அவங்க தாங்க இந்த நாய்களை கொலை கொன்றாலும், நாய்களை துன்புறுத்தினாலும், நாய்களை வந்து கல்லால் அடித்தாலும் சரி, அதை வந்து தடுக்கிறதுக்கு ஒரு சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் கொண்டு வந்தாங்க. இது ஏற்றையில் வந்து சாதாரணமாக வந்து ஒரு சட்டம் அப்படின்னு சொல்லி நினச்சோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தெருநாய்களோட எண்ணிக்கை வந்து ஆறு கோடி இருக்குங்கிறாங்க இந்தியா முழுவதும். அதிகமாக வந்து உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த இயக்குனர் சொல்கிறார் பார்த்தீங்களா, தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மருத்துவமனையிலையும் ஒரு லட்சம் அந்த ரேபீஸ் தடுப்பு ம மருந்து இருக்குன்னு சொல்லி சொல்கிறார் பார்த்தீங்களா. இந்த ரேபீஸ் தடுப்பு மருந்து எல்லாமே வந்து எங்கேருந்து கொண்டு வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்லேருந்து, அமெரிக்காலேருந்து இறக்குமதி பண்ணுவான். அப்போ பாருங்கள், ரேபீஸ் வராமல் இருக்கிறதுக்கும் நீங்கள் வந்து இந்த வெளிநாட்டிலேருந்து அந்த மருந்து இறக்குமதி பண்ணுவான். அது கடிச்சிருச்சுன்னா அதுக்கும் வந்து என்ன செய்வான், மருந்து அவனே தான் கொடுப்பான். அப்போ வந்து அவனே வந்து ரெண்டுமே சப்ளை பண்ணுறது. இதுக்காக தான் வந்து மக்கள் வந்து இந்த நாய்க்கடிக்கு உள்ளாகிறது. இதாங்க அரசியல். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்க. இதெல்லாம் தெரியாமல் தான் நம்ம வந்து என்ன செய்கிறோம், இப்படி பாதிக்கப்பட்டுருக்கோம். என்னத்தை சொல்கிறது, நாம தான் வந்து நம்மளை வந்து பாதுகாத்துக்கிறணும். இந்த அரசாங்கமும் அரசோ கிடையாது, இவங்க எல்லாமே வந்து கைக்கூலிகள். அதாவது அடிக்கடி சீமான் சொல்லுவார், இந்தியாவில் முதல்வர் வந்து லோக்கல் புரோக்கர்ஸு, நான் பல நாட்டு அதிப அதிபர்கள், ஒவ்வொரு நாட்டோட அதிபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் புரோக்கர்ஸ், அவ்வளோதான். நாம் இவங்க எல்லாருமே இந்த அரசியல்வாதிகள், அதிகாரிகள், முதலமைச்சர்லேருந்து அனைவரும் செயல்படுவது வந்து யாருக்காக அப்படின்னா இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தான். அதுதான் வந்து இங்கே உண்மை. யோசிச்சு பாருங்கள், இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுக்கு வந்து தெருநாய்க்கள் வந்து இவ்வளோ கிடையவே கிடையாது. இன்றைக்கி வந்து எத்தனையோ குழந்தைகள், இதெல்லாம் வந்து ரிப்போர்ட்டடு, அதாவது நீங்கள் வந்து மருத்துவமனையில் போய் ரிப்போர்ட்டடு. இது வந்து தனியார் மருத்துவமனையெல்லாம் இதில் கணக்கு வருதா இல்லையாங்கிறது தெரில. அரசு மருத்துவம் மட்டுமே சொல்கிறாங்க. எத்தனையோ பேர் வந்து அரசு மருத்துவமனைக்கு போகிறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. தனியார் மருத்துவமனையில் வர வர கண வரப்பட்ட கணக்கு தான் இது. அதனால் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்குவோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.